உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், திருப்பரங்குன்றம் குடவரை கோவிலில் விநாயகர் கையில் கரும்புடன் காட்சி தருகிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான சகல சௌபாக்கியங்களை பெறுவது திண்ணம் என்பது அவரை வழிபடுவதில் இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 24/5/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி 10வது நாள். இன்றைய விசேஷம் சனி பிரதோஷம், நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. திருப்பதி ஏழுமலையான் கத்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்து அருளல், ஸ்ரீரங்கம் நம்பெருமான் புறப்பாடு, தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் நினைவு நாள், துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை. மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. திதி துவாதிசி மாலை 4:22 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி காலை 10:52 வரை. அதற்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம். யோகம் மரண சித்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி மற்றும் கன்னியா ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்களின் நன்மைகளை இரட்டிப்பாக பெற பரிகாரங்கள். வர்க்கோத்தமம் என்றால் என்ன என்பதை அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜாதகத்திலே ஒரு கிரகம் ராசியிலே எந்த இடத்தில் இடம் பெற்றிருக்கிறதோ அடுத்தது அது அம்சத்திலும் அதே ராசியில் வருமானால், அதே இடத்தில் இருக்குமானால் அவர் அந்த ஜாதகருக்கு ரெட்டிப்பு பலன்களை தரப்போகிறார் என்று அர்த்தம். அந்த கிரகத்தின் தசை ஆரம்பிப்பதற்கு முன்பு அவர் எவ்வளவுதான் கஷ்டத்தில் உழன்றாலும் வர்க்கோத்தம தசையில் வாழ்க்கை தரம் பல வழிகளிலே உயர்த்திவிடும். அதுபோல உங்கள் மனைவி பிள்ளைகள் விதத்திலே வர்க்கோத்தமம் ஆகியிருந்தால் அந்த தசையில் எல்லா நன்மைகளும் அவர்கள் ஜாதகத்தின்படி தந்தை அடைவார். ராசியிலும் அம்சத்திலும் ஒரு கிரகம் ஒரே இடத்தில் அமைந்தால் அதுவே வர்க்கோத்தம தசை எனப்படும். இறைவன் பெரும் பகுதியை ஜாதகர்களுக்கு வர்க்கோத்தம தசையாய் கண்டிப்பாக வைத்திருப்பார். வர்க்கோத்தம தசையில் வரும் பலன்கள் வர்க்கோத்தமாக வருகின்ற ஜென்ம லக்கணமும் வர்க்கோத்தமாய் தசையாய் அதிக நன்மையை தரும் வர்க்கோத்தம தசையும் ஒரு ஜாதகருக்கு நடக்கும் பொழுது அந்த ஜாதகர் ஒரே நிலையில் ஸ்திரமான உறுதியான வாழ்க்கையை பெற்று வாழ்வார். நிலையான பொருள் வந்து சேர்ந்தாலும் நினைத்த காரியம் அனைத்திலும் வெற்றி அடைதலும் வரும். இன்பமும் மற்றும் மற்றவர்களால் செல்வமும் அரசாங்கத்தில் மகிழ்ச்சியும் வந்து சேரும். சுகபோகங்கள் அவருக்கு வந்து சேரும். வாக்கு பிசகு ஏற்படாது. சொன்ன சொல்லை காப்பாற்றுவார். சொன்னது சொன்னால்தான் என்று ஒரு உறுதியாய் வாழ்வார். பொன்னும் பொருளும் பெற்று வாழ்வார். இது மாதிரி வர்க்கோத்தம தசை நடக்கும் பொழுது சில எளிய பரிகாரங்களை செய்து கொண்டார் அவர் அந்த தசையில் கிடைக்கும் நல்ல பலன்களை ரெட்டிப்பாக பெறுவார். முதலாவது எளிய பரிகாரம் என்னவென்றால், வர்க்கோத்தம தசை என்பது 9 கிரகங்களுக்கு மட்டும் வரும். எனவே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே அல்லது நல்ல ஜோதிடரிடம் ஆராய்ந்து வர்க்கோத்தம தசை உள்ள கிரகம் எது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு அந்த கிரகம் அமைந்துள்ள இடத்திற்கு சென்று தரிசித்து வர வேண்டும். தசை முடியும் வரை வருடம் ஒரு முறை செல்ல வேண்டும். உதாரணம், ஒருவருக்கு ராகு பகவான் வர்க்கோத்தமம் ஆகி இருக்கிறார் என்றால் அந்த தசை ஆரம்பித்தது முதல் ராகு பகவான் அமைந்துள்ள திருத்தலங்கள் பேரையூர், திருநாகேஸ்வரம் மற்றும் திருப்பாம்பாபுரம் இவற்றில் ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை சென்று தரிசித்து வர வேண்டும். மேற்கண்டவாறு வருடம் ஒரு முறை சென்று இந்த வர்க்கோத்தமத்துக்குரிய தசை கிரகம் அமைந்துள்ள இடம் சென்று தரிசித்து வந்தால் லாபம் ரெட்டிப்பாக வரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எளிய பரிகாரம். ஆலயம் சென்று தரிசிக்க முடியாதவர்கள் எல்லா தசைகளிலும் 9 புத்திகள் வரும் என்பதால் நீங்கள் இருக்கும் இடத்திலே தினசரி காலையிலே சாமி கும்பிடும் பொழுது இந்த ஸ்லோகத்தை சொல்லி வர்க்கோத்தம தசையில் லாபத்தை ரெட்டிப்பாக பெறலாம். ஓம் ஹரிம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாசிய குரு சுக்கிர சனி பெயர்ச்சி ராகுவே கேதுவே நமக என்று சொல்லி வணங்கி வர வர்க்கோத்தம தசையில் 9 புத்திகளும் நல்ல படியாக வாழ்க்கையில் அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த பகுதி, இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது எந்த பகுதியை பற்றி பேசிக்கொண்டு வருகிறோம் என்றால் ஒன்பதாவது பாவம். ஒன்பதாவது பாவம் என்பது தந்தையை பற்றி குறித்து சொல்லுகின்ற ஒரு பாவம், கொடுப்பனை பற்றி சொல்லுகின்ற பாவம், அவர்களுடைய அந்த அமைப்பை பற்றி சொல்லுகின்ற ஒரு பாகம், பாக்கியத்தை பற்றி சொல்லுகின்ற ஒரு பாகம். குழந்தை பிறக்கும் முன் தந்தை இறப்பதற்கான அடைவுகள் என்ன? சூரியன் நீச்சம் பெற்று 6, 8, 12 மறைந்தால் தந்தை நிலை பாதிக்கும். ஒன்பதாம் இடம் அதன் அதிபர் பாதத்திலே. ஒன்பதாம் அதிபர் நீச்சம் 6, 8, 12 மறைந்தார் பலமின்றி இருக்க தந்தை நிலைமை பாதிக்கும். குழந்தை பிறந்த உடனே தாய் இறப்பது. சந்திரன் 6, 8, 12 பலமின்றி இருக்க குழந்தை பிறந்த உடனே தாய் இறந்துவிடும். நான்காம் அதிபர் நீச்சம் பெற்று 6, 8, 12 பலமின்றி இருக்க குழந்தை பிறந்த உடனே தாய் இறந்துவிடும். ஆறாம் அதிபர் நான்கிலே நிற்க குழந்தை பிறந்த உடனே தாய் இறந்துவிடும். இப்பொழுது ஒன்பதாவது அதிபர் எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாம் இப்பொழுது காணலாம்.
ஒன்பதாம் அதிபர் லக்னத்தில் நின்றால் யாருடைய தயவும் எதிர்பார்க்க மாட்டீர்கள். தானே சம்பாதித்து சொத்து சேர்ப்பீர்கள். தந்தை வழி சொத்து கிடைக்கும். செல்வந்தர்களாக மகளாக மகனாக பிறப்பீர்கள். எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு முதலிடம் கோயில், பரிவட்டம் போன்றவை கிடைக்கும். தந்தையின் ஆதரவு உண்டு. பணம் நிறைய சம்பாதிப்பீர்கள். உங்களை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். ஒன்பதுக்கு உரியவர் இரண்டிலே இரண்டாவது வீட்டிலே நின்றார். ஜாதகரின் தகப்பனார் செல்வந்தராய் இருப்பார். செல்வாக்கு உள்ளவராய் இருப்பார். தகப்பன் சொத்து கிடைக்கும். தந்தையினுடைய அன்பும் உண்டு. ஒன்பதாம் அதிபர் இரண்டில் நிற்பது, இரண்டாம் அதிபர் ஒன்பதில் நிற்பது சிறப்பு. ஜாதகர் கையில் எப்பொழுதும் பணம் புரளும். சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வார். மூன்றாவது இடத்திலே ஒன்பதாம் அதிபதி நின்றார். மிக சிறந்த எழுத்தாளராய் வருவார். பெயரும் புகழும் பெற்று சிறப்பாய் வாழ்வார் என்பதில் உறுதி. ஆனால் தந்தை ஸ்தானம் பாதி. பிதூர் சொத்து நிலைக்காது அல்லது வில்லங்கம் ஏற்படும். ஒன்பதாம் அதிபர் நான்காவது இடத்திலே இருந்தால் சிறப்பான இடம், வீடு, வாகனம், சுகம், தாயார் உயர்கல்வி சிறப்படை. சொந்த வீடும் சிறப்பாக இருக்கும். அழகான கார் இருக்கும். ஜாதகரின் தாயார் செல்வந்தர் வீட்டில் பிறந்தவராய் இருப்பார். அத்துடன் நல்ல அந்தஸ்துடைய தாயாராக காணப்படுவார். தந்தை சொத்தும் அனைத்தும் கிடைக்கும். பணக்கார குடும்பத்தில் ஜாதகர் பிறந்தவராய் இருப்பார். புகழ் மிக்கவராய் இருப்பார். படிப்பு நன்றாக வரும். சுகமாய் வாழ்வீர்கள். உலகத்தில் உள்ள அனைத்து வசதிகளையும் பெற்று வாழ்வீர்கள். நாளைய தினம் 5இல் நின்றால், 6இல் நின்றால், 7இல் நின்றால், இப்படி வரிசையாக 12ஆம் இடம் வரை நின்றால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இன்னும் 10 நாட்களில் ஆரம்பம் ஆகும் சுக்கிர பணமழை, அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் யார் யார்? தற்போது சுக்கிரன் எந்த ராசியிலே அவர் பயணித்து வருகிறார் என்றால் மீன ராசியிலே பயணித்து வருகின்றார். இந்த மீன ராசியில் இருந்து அவருடைய சொந்த ராசியான ரிஷபத்திற்கு அடுத்த மாதம் அவர் செல்ல இருக்கின்றார். அந்த காரணத்தால் ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்யும் சுக்கிரன் இவர் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இந்த ரிஷப ராசியிலே பயணம் அனைத்து ராசிகளையும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் 3 ராசிக்காரர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. அதை பற்றி இந்த பதிவிலே பார்க்கலாம். உங்கள் ராசியிலே, அதாவது ரிஷப ராசியிலே சுக்கிரன் இருப்பது என்பது ஒரு மாளவியா யோகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பலமான யோகம். நிதி நிலை முன்னேற்றம் இருக்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கலைத்துறையிலே நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். பணக்கார யோகம் தேடி வரும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்தது kanni ராசி. kanni ராசியிலே 9வது வீட்டிலே சுக்கிரன் பயணம் செய்ய போகின்றார். அதிர்ஷ்டத்தின் ஆதரவும் முழுமையாய் கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிறைந்திருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். பணக்கார யோகங்கள் தேடி வரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டிலே மங்கள காரியங்கள் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசியில் 5வது வீட்டிலே சுக்கிரன் பயணம் செய்ய போகின்றார். இதனால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள், அதாவது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? புதுமண தம்பதிகள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிறைந்திருக்கும். பண சிக்கல்களிலே இருந்து வந்த விடுதலை கிடைக்கும். கோட்டீஸ்வர யோகம் தேடி வரும். வேலை மற்றும் வணிகத்திலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். இப்படி மூன்று ராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு தகுந்தாற் போன்று, அதாவது rishabam, kanni, makaram என்று சொல்லப்படுகின்ற இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் ரிஷபத்திலே வருகின்ற அந்த காலகட்டத்தில், எப்பொழுது அவர் ரிஷபத்தில் வருவார் என்றால் அடுத்த மாதம் 29ஆம் தேதி அன்று வருவார். அந்த நடப்பு வந்தவுடன் இந்த பலன்கள் பொதுவாக உங்களுக்காக பேசப்படும். இதுவரையில் நாம் பார்த்த கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது ஒவ்வொரு நாளும் குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கு வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியில்தான் தினப்பலன், ராசி பலன், மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரு பகுதி, ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பார்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேற்றுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பார்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு சகோதரர்கள் ஆதரவாய் இருப்பார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க அதிகாரிகள் அறிமுகமும் அவர்களால் ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. அதனால் கவலை வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்கள் ஆதரவாய் இருப்பார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க அதிகாரிகளுடைய அறிமுகம் அவர்களால் ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவலைகள் இல்லாத நகர்ந்து செல்லுகின்ற இது நாளாக இருக்கும். இறை பக்தியை கூட்ட வேண்டும். உங்கள் உழைப்பை நீங்கள் காட்ட வேண்டும். நண்பர்களிடம் சமாதானமாக செல்ல வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் அணுகுமுறையை மற்றவர்களுடைய ரசனைக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார். நல்லன எல்லாம் நடக்கின்ற நாள்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் அணுகுமுறையை மற்றவர்களுடைய ரசனைக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நல்லன எல்லாம் நடக்கின்றன. கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் வந்த கூச்சல் குழப்பங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் வந்த கூச்சல்கள் குழப்பங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். வியாபாரத்தில் லாபம் வரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். இறை பக்தியை கூட்டிக் கொள்ள வேண்டும். கடினமாக உழைக்க வேண்டும். நட்புகளுடன் சமாதானமாக செல்ல வேண்டும். அப்பொழுது இது ஒரு இனிமையான நாளாக உங்களுக்கு இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் பகல் 1:47 வரை சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை நீடிப்பதால் எதிலும் அமைதியாகவும் பொறுமையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் அவர்கள் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவை. சிவ பதிகம் கோளறு பதிகம் என்று சொல்லப்படுகின்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று பகல் 1:47க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் அவர்களும் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட மகாலட்சுமியினுடைய வழிபாடு உங்களுக்கு துணை புரியும். மகாலட்சுமியை நினைத்து கொண்டு நீங்கள் வேலையிலே ஈடுபட்டீர்கள் என்றால் உங்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும் என்பதிலே சந்தேகம் இல்லை. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எளிதில் முடிய வேண்டிய விஷயங்கள் கூட பல முறை போராடி முடிப்பீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். வாகனம் அடிக்கடி தொந்தரவு தரும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு சுமாராய் இருக்கும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதில் முடிய வேண்டிய விஷயங்கள் கூட பல முறை போராடி முடிப்பீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனம் அடிக்கடி தொந்தரவு தரும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு சுமாராகத்தான் இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சனம் செய்ய வேண்டாம். உறவினர்கள், நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களும் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் விற்பனை பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலிதனமாய் பேசி சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் உறவினர் நண்பர்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும். முயற்சியிலே வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். புகழ் கௌரவம் கிடைக்கின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புத்திசாலித்தனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். வியாபாரத்தில் புது தொழில் அமையும். முயற்சி வெற்றியடை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். புகழ் கௌரவம் கிடைக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியத்தை எளிதாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வேற்று மதத்துவர் உதவுவார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியத்தை எளிதாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்.
சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்து வேலையாட்கள் மதிப்பார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக தொடர்பில் இல்லாத நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக தொடர்பில் இல்லாத நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இறை பக்தியை கூட்டிக் கொள்ளுங்கள். கடினமாக உழையுங்கள். நண்பர்களிடம் சமாதானமாய் செல்லுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.